மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். இன்று நாம் யாவரும் வயநாட்டு பிரச்சனைக்காக இன்னும் இயற்கை சீற்றத்திற்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நமக்கு இரங்க அவர் மகா இரக்கமுடையவராக இருக்கிறார், மகா கிருபையுடையவராக இருக்கிறார். அதனால் அன்றைக்கு மொர்தெகாயும் எஸ்தரும் யூத ஜனங்களும் உபவாசித்து புலம்பலோடு அழுகையோடு ஜெபித்த வேளையில் கர்த்தர் அவர்களை விடுவித்து யூத ஜனங்களுக்கு விடுதலை கொடுத்ததும் எல்லாம் இல்லாமல் காரியங்களை மாறி வர செய்தார். இன்றைக்கு நாமும் ஜெபிக்கிற வேளையில் கர்த்தர் அதில் ஒரு அற்புதம் செய்ய வல்லவரும் நல்லவருமா இருக்கிறார். நம்மளால் முடிந்தது இந்த ஜெபம். இந்த ஜெபத்தால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நாமும் ஜெபிப்போம். ஜெபம். கர்த்தாவே, உமது கரத்துக்குள்ளாக வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. வயநாட்டு பிரச்சனைக்காக வந்து நிற்கிறோம் ராஜா. முதலாவது இந்த இயற்கை சீற்றத்தை நீர் ஒரு விசை நிப்பாட்டும் தகப்பனே. உங்களுடைய குற்றங்கள் குறைகளை நீர் மன்னியும் தகப்பனே. நீர் மகா கிருபையுடவர், மகா இரக்கமுடையவர் ஆண்டவரே. இறங்கி வாங்க, ஒரு விசை இறங்கி வாங்க தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு மக்கள் மேலே இறங்கி இனி ஒரு இயற்கை சீற்றம் வராது என்று சொல்லி நீர் எங்களுக்கு வாக்கு பண்ண வேண்டுமாய் கெஞ்சி நிற்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, வயநாட்டு பிரச்சனையை பாருங்க தகப்பனே. என் தேவனால கூடாத காரியம் ஒன்றில்லப்பா. இன்றைக்கு ஆண்டவரே அந்த மக்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறத நீர் அறிந்திருக்கிறீர். தாய் தகப்பன் இழந்த பிள்ளைகள் ஆண்டவரே, பிள்ளைகளை இழந்த தகப்பன் ஆண்டவரே, குடும்பத்தை இழந்த வயோதிபர்கள் ஒவ்வொருத்தரையும் இன்றைக்கு உங்க கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே. அவங்களை ஆறுதல் படுத்தும், அவர்களை தேறுதல் படுத்தும் தகப்பனே. ஆண்டவரே, இனி அடுத்த காரியத்தை பார்த்து நாம் போவோம்னு சொல்லி அவங்களுடைய இருதயத்தை திடப்படுத்துங்க தகப்பனே. ஆண்டவரே, இந்த கவர்மெண்ட்டுக்கு ஆண்டவரே, கேரளா கவர்மெண்ட்டுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்தருளும் ஏசப்பா. அந்த முதலமைச்சர் பினராயி விஜயனுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அந்த மகன் ஆண்டவரே, ஒரு விசை ஆண்டவரே, இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஆண்டவரே உதவி செய்யத்தக்கதாக ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஆண்டவரே பண வரவு வரத்தக்கதான ஒரு வழிகளை இந்த மக்களுக்கு வழிகாட்ட கிருபத்தாங்க தகப்பனே. என் தகப்பனே, நீர் இறங்கி வாரும். அந்த மக்களுக்காக நாங்கள் கண்ணீரோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களை ஆற்றி தேற்றுங்க, அரவணைங்க தகப்பனே, அரவணைங்க ராஜா. இப்படி ஒரு பேரழிவு இனிமே வரக்கூடாது ஆண்டவரே. உங்களால் கூடும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த மாதிரி ஆண்டவரே ஒரு பிரச்சனை இனிமே இந்திய தேசத்துக்கு வேண்டாம் தகப்பனே. ஆண்டவரே, நீர் இறங்கி வாரும். அன்றைக்கு ஆபிரகாமுக்கு இறங்குனீர் அப்பா, ஆண்டவரே, நாங்களும் உம்மிடத்துல வந்து நிற்கிறோம். ஒவ்வொருத்தருடைய ஜெபத்தை நீங்க கேளுங்க தகப்பனே. ஒரு விசை இறங்கி வாங்க தகப்பனே. உம்முடைய கரம் இறங்கட்டும் ராஜா. ஒரு விசை அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வயநாட்டு பிரச்சனையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் ராஜா. தப்பி போனவர்களை பாதுகாத்து ஆண்டவரே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நீர் உயர்த்த வேண்டுமாய் கெஞ்சி நிற்கிறோம். வடித்த கண்ணீருக்கும் இழப்புக்கும் ஏற்பட்ட ஆண்டவரே காரியங்களை நீர் ஈடு செய்ய வேண்டுமாய் கெஞ்சி நிற்கிறோம்ப்பா. இறங்கி வாங்க ராஜா. உம்முடைய இறக்கம் எங்கள் மேலே இறங்கட்டும். மகா கிருபை எங்கள் தேசத்தை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இனிமே இந்த நாட்டில் எந்த ஒரு துன்மார்க்கமும் இல்லாத அளவுக்கு நீர் பரிசுத்தப்படுத்தும். ஒரு விசை இறங்கி வாங்கப்பா ஆண்டவரே. தயவு செய்து இறங்குங்கப்பா. உம்முடைய கோபம் மகா பெரியது ஆண்டவரே. ஆனா நீர் இறங்குனா மகா இறக்கமுடையவர், நீர் மகா கிருபையுடையவர் ஆண்டவரே. உம்முடைய கோபம் சிறிதளவு தான் ஆண்டவரே. ஆனால் கன பொழுதுல நீர் மாறுகிறவர். எங்களுக்கு இறங்கி ஆண்டவரே எங்களுக்கு ஒரு வழியை திறந்து கொடுக்கிறவர் ஆண்டவரே. அவ்வாறு ஆண்டவரே இந்த வயநாட்டு பிரச்சனையில மாட்டிக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆற்றி தேற்றி ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு வழியை திறந்து கொடும் ஆண்டவரே. இனி ஒரு பேர் அதிர்வு எதுவும் வரக்கூடாது தகப்பனே. பேரழிவு இனிமே தேசத்தில் வராதபடி நீர் பாதுகாத்து கொள்ளு ஏசப்பா. ஆண்டவரே, இன்னமும் ராஜா கர்நாடகத்தில் உள்ள துங்கபத்ரா டேமில் ஆண்டவரே 19வது கேட்ட ஆண்டவரே திறந்து விட்டுருக்காங்க. அது ஆந்திராவுக்கு அழிவை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுகிறது ஆண்டவரே. ஒரு விசை இறங்கி வாங்க ஆண்டவரே. இந்த மாதிரி இயற்கை சீற்றத்தை எங்களால் தாங்க முடியாது. ஒரு விசை இறங்குங்கப்பா, ஒரு விசை இறங்குங்க. உம்முடைய இறக்கம் இறங்கட்டும் ராஜா. எங்களை பாதுகாக்க உம்முடைய கரம் இறங்கி வரட்டும் தகப்பனே. எங்களுடைய ஜெபத்தை கேட்டருளும் தகப்பனே. எங்களுடைய கூக்குரல் உமக்கு முன்பாக வரட்டும் தகப்பனே. ஆண்டவரே இறங்கி வாங்க ஆண்டவரே. ஆண்டவரே அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே இறங்கி வாங்க. உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லைப்பா. ஒவ்வொருத்தரும் இனிமே ஆண்டவரே ஆண்டவரே எந்த ஒரு பாதிப்புக்கு உள்ளாகாத வண்ணம் ஆண்டவரே இந்திய தேசத்தை ஆண்டவரே உலகத்தை நீர் பாதுகாக்க வேண்டுமா கெஞ்சி நிற்கிறோம். இன்னும் உத்தரப்பிரதேசத்தில் வெள்ளம் ஆண்டவரே ஏற்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. ஆனாலும் பேரழிவுள்ளன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் என் தகப்பன் இறங்கி வந்து அந்த உத்தரப்பிரதேசத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு பாதுகாத்து கொள்ளும். அமெரிக்காவில் புயல்னு சொல்லப்படுகிறது. கனடாவில் பனிமழைன்னு சொல்லப்படுகிறது. அப்பா இறங்கி வாங்க, இன்றைக்கு இறக்கம் இறங்கட்டும் ஆண்டவரே, எங்கள் மேலே இறங்குங்க தாவே, உம்முடைய இறக்கம் இறங்கட்டும். திரும்ப திரும்ப உம்மிடத்துல வந்து நிற்கிறோம் தகப்பனே, உம்முடைய கரம் இறங்கட்டும் ராஜா. ஆண்டவரே இறங்கி வாரும் தகப்பனே, உம்முடைய கோபம் ஆறட்டும் தகப்பனே. ஆண்டவரே ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டீரப்பா, எங்களை விட்டு விலக மாட்டீரப்பா. இந்திய தேசத்தை நீர் பாதுகாக்க வேண்டுமாய் கெஞ்சி நிற்கிறோம் ராஜா. ஆண்டவரே இறங்கி வாங்க தகப்பனே. இனி ஒரு பேரழிவை எங்களுடைய தேசம் தாங்காது ஆண்டவரே. இறங்குங்க, இறங்குங்கப்பா, ஒரு விசை இறங்கி வாங்க. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. ஜெபிக்கிற வேளையில உம்முடைய தேசம் முழுவதும், இந்த இந்திய தேசம் முழுவதும் உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. ஒரு விசப்பா தாங்க முடியாதப்பா, எங்கள் மக்களால தாங்க முடியாது ஆண்டவரை. இழந்து போன ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம், திரும்ப திரும்ப வந்து நிற்கிறோம். நீர் ஆசீர்வதிக்கணும் ராஜா. அவங்கள் பட்ட வேதனைக்கு, அவங்க வடித்த கண்ணீருக்கு ஏற்ற பலனை இனி வரும் நாட்களை காண கிருபை தாங்க ஏசப்பா. உங்களால கூடும், எல்லாம் கூடும் ஆண்டவரே. இனி ஒரு நிலச்சரிவோ அல்லது இனி ஒரு மழை பேரழிவோ ஏற்படாத வண்ணம் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. வரப்போற மழை காலங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இறங்கி வாரு ராஜா. போன தடவை திருநெல்வேலி மாவட்டம், திருச்செந்தூர், தூத்துக்குடி, நாகர்கோயில் என்று எல்லா பகுதியும் ஆண்டவரே தண்ணீரால ஆண்டவரே மிகவும் கஷ்டப்பட்டாங்கப்பா. இறங்கி வாங்க. எங்கள் சகோதரி, எங்களுடைய சகோதரர்கள் ஆண்டவரே அதுல மாட்டிக்கொண்டு ஆண்டவரை சிக்கி தவித்ததை நாங்க நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு நாங்க முதலாவதே நாங்க ஜெபித்து விட்டோம் ஆண்டவரே. இந்த மழை காலத்துல எங்களுக்கு ஆசீர்வாதமான மழையை தாரும் ராஜா. பேரழிவை தருகிற எந்த மழையும் எங்களுக்கு வேண்டாம் தகப்பனே. எங்களால தாங்கி கொள்ள முடியாது தகப்பனே. ஆண்டவரே இறங்கி வாரும் ராஜா. இந்த நிமிஷமே உம்முடைய கரம் இறங்கட்டும் ஆண்டவரே. இனிமே ஆண்டவரே எந்த ஒரு மழையும் எந்த ஒரு இயற்கை சீற்றமும் ஆண்டவரே எங்களை தாக்காத ஒண்ணு தகப்பனே. உம்முடைய கிருபை இந்திய தேசத்தை, இந்த தமிழ்நாட்டை, இந்த திருநெல்வேலி, பாண்டிச்சேரி ஆண்டவரே, தூத்துக்குடி, திருச்செந்தூர், இன்னும் ஒவ்வொரு மாவட்டங்களை ஆண்டவரே கரத்துல கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்திய தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் உங்க கரத்துல கொடுக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய தகப்பன்மார், எங்களுடைய தாய்மார் ஆண்டவரே, எங்களுடைய சகோதர சகோதரிகள் ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே, யாவர் ஆண்டவரே, இந்திய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம்.
ஆண்டவரே, ஒவ்வொருத்தரையும் உங்க கரத்துக்குள்ள கொடுக்கிறோம். எந்த ஒரு பேரழிவு வராதவண்ணம் நீர் காத்துக்கொள்ளும். இந்திய தேசம் ஆண்டவரே சந்திக்கப்பட கிருபத்தாங்க. முழங்கால் யாவும் உமக்கு முன்பாக முடங்கட்டும் கர்த்தாவே. கரத்துக்குள்ள தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.